Hi friends, இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே group four notification வந்துச்சு, ரொம்பவே ஃபாஸ்ட்டாக படிச்சுட்ருப்பீங்க. எல்லாருக்குமே என்னுடைய ஆல் ஆல் the best. ஓகேவா? ஸோ எல்லாருமே நல்லா படிங்க. ஸோ இந்த வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கான வீடியோ தான் நான் வந்து இதை வந்து எடுத்தேன். இதில் வந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, கால்ஃபர் வந்துடுச்சு, நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. இன்னும் செவன்ட்டி டேஸ் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஓகேவா? நீங்கள் எந்த டெஸ்ட்டுமே ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்ல போகிறது மூணு பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களான்னு பாருங்கள். ஃப்ரீ டெஸ்ட் தான் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இந்த மூணு கேள்விகளை உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரீ டெஸ்ட்டு நிறைய டெலகிராமில் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப் சேனலில் இப்போ படிச்சுட்ருக்காங்க இல்லையா, அவங்களுமே வீடியோஸ் போடுறாங்க. ஃப்ரீ டெஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறேன், ஃப்ரீ ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுறேன்னு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. வீடியோ பார்க்குற நீங்களுமே ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கேள்வி, அவங்க கொடுத்துருக்க ஷெட்யூல் குறிப்பிட்ட டைம்குள்ளே உங்களால் முடிக்க முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கொடுத்துருக்க போர்ஷன்ஸ் பெண்டிங் இல்லாமல் கண்டிப்பாக முடிக்கிறீங்களாங்கிறத ஃபஸ்ட்டு திங் நீங்கள் வந்து உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. செகண்ட் பாயிண்ட்டு, அந்த கொடுத்துருக்க டேட்டில், இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கொடுத்துருக்கிற டேட்டில் கரெக்டாக அந்த டைமிங்கில் த்ரீ ஹவர்ஸ் செட் பண்ணி டைம் செட் பண்ணி ஓஎம்ஆரில் டெஸ்ட் எழுதுறீங்களாங்கிறத ரெண்டாவதாக கேட்டுக்கோங்க உங்களுக்குள்ளேயே. மூணாவது, டெஸ்ட்டு எழுதி முடிச்சதுக்கப்புறமா டெஸ்ட்டு கரெக்ஷன் டூ ஹண்ட்ரட் கொஷினையும் கரெக்டாக கரெக்ஷன் பண்ணிவிட்டு எந்தெந்த கொஷின் நீங்கள் தவறு பண்ணியிருக்கீங்களோ அந்த தப்பான கேள்விகளுக்கான ஆன்சரை நீங்கள் செக் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் மூணாவது கேள்வியாக கேட்டுக்கோங்க. இந்த மூணுமே நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ண தேவையில்லை. ஓகேவா? இல்லை நீங்கள் ஜா இந்த மூணில் நான் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ணல, இல்லை ஒன்று ரெண்டு தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் அந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணல அப்படின்னாலுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுற அந்த ரெ மற்ற ரெண்டுமே வேஸ்ட்டாக தான் ஆகும். ஓகேவா? ஸோ அதனால் ஃப்ரீ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தவறை வந்து நான் முன்னாடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? டெஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ கம்மியான அமௌண்ட்டாக இருந்தாலுமே பரவாயில்ல, குறைவான அமௌண்ட் கட்டி நீங்கள் டெஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருந்தீங்களா, எங்கே வேணாலும் எந்த டெஸ்ட் பேட்ச் வேணாலும் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை சின்சியராக எழுதுவீங்க. ஃப்ரீயாக கிடைக்கும் பொழுது அதை நீங்கள் சின்சியராக கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அது மட்டும்தான் பிரச்சனை. ஓகேவா? ஸோ யூடியூப் சேனலில் நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதை பார்க்கும்பொழுது ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பீங்க. வீடியோவை க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு ஃபோனில் வேறு ரீல்ஸ் பார்த்துட்ருக்கீங்களாங்கிறதையும் கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நல்லா படிங்க, ஷெட்யூல் போட்டு படிங்க. செவன்ட்டி டேஸ் இருக்குது. புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா tamil மேக்ஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏற்கனவே படிச்சிருக்கீங்க ரிவிஷன் அப்படின்னாலும் தமிழை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், ஜிஎஸ்சியும் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உ உ இப்போ நீங்கள் நிறைய டெஸ்ட்டு போட்டிருப்பீங்க இது வரைக்கும். இப்போ என் எனக்கு வீக்னஸ்னு சொல்ல மாட்டேன், எனக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக லேர்ன் ஆகிறது சப்ஜெக்ட் எது அப்படிங்கிறத என்னால் த நான் எதில் ஸ்ட்ராங் நான் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஓகேவா? தமிழில் என்னால் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் என்னால் நான் இவ்வளோ டெஸ்ட் எழுதியிருக்கேன், எனக்கு தெரியும். தமிழில்.